எரியோடு அருகே 15 ஆண்டுகளுக்கு பிறகு புதிதாக இயக்கப்பட்ட பேருந்தில் மகிழ்ச்சியுடன் பயணம் செய்து பள்ளிக்கு சென்ற மாணவ மாணவிகள். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே நல்லமநாயக்கன்பட்டி கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் அருகே உள்ள எரியோடு மேல்நிலைப் பள்ளியில் கல்வி பயின்று வருகின்றனர். நல்லமநாயக்கன்பட்டியில் கடந்த 15 ஆண்டுகளுக்கும் மேலாக பேருந்து வசதி இல்லாமல் மாணவ மாணவிகள் 4 கிலோமீட்டர் நடந்து செல்லக்கூடிய சூழல் இருந்தது. இதனால் பேருந்து வசதி எப்படி தர வேண்டும் என ஊர் மக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் நடவடிக்கையின் பேரில் புதிய பேருந்து சேவை தொடங்கப்பட்டது. வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் கொடியசைத்து புதிய பேருந்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து அரசு பேருந்தில் ஏறி பள்ளி மாணவ மாணவிகள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் பள்ளிக்கு சென்றனர். அதற்கு முன்னதாக மாணவ மாணவிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினரின் சார்பாக காலை உணவு வழங்கப்பட்டது.
நம்ம அப்புறம் செய்யாம போனோம்னா நல்லா இருக்காது. அதனால நீங்க பஸ் விட்டா விடுங்க, இல்லைன்னா அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்புறம் அவரும் சத்தம் போட்டாரு, நானும் சத்தம் போட்டேன். அப்புறம் வந்து நம்ம.
டேய் வாடா, அதுக்கிட்ட வாடா, அப்படி நிற்காத, நிற்காத.